எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சாப்பாடில் நம்ம டெய்லியும் ஒரு வகையான கீரை எடுத்துக்கிறது உடம்புக்கு நல்லது. அதுவும் முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. எனக்கு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை டெய்லிக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நான் எப்போல்லாம் எனக்கு முருங்கைக்கீரை கிடைக்குதோ அதை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு இலை காய்ச்சலாக காய வச்சு வச்சுக்குவேன். இதை வந்து ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் இந்த கீரையை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க கீரையை வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஹீட் ஆகட்டும். நெய்யோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து நெய் சேர்க்குறோம். இப்போ நெய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காய வச்சு வச்சுருக்க இந்த முருங்கை கீரையை வந்து நம்ம இதில் சேர்த்துருக்கலாம். ஆல்ரெடி இது நல்லா காஞ்சிருக்கனால டைம் வந்து ரொம்ப எடுக்காது, சீக்கிரமாகவே நல்லா குக் ஆயிரும். அதுக்காக அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் இல்லாமல் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இதில் நல்ல ஒரு டேஸ்ட்டுக்காக நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்புத்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்து கொடுத்துருங்க. இந்த ப்ராசஸ் வந்து எப்போ அதிகமாக பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து நெய் வந்து உருக்குவோம்ல, அந்த சமயத்தில் தான் நெய்யில் வந்து வாசமாக இருக்கிறதுக்காக முருங்கைக்கீரை போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுவாங்க. நான் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இதை வந்து எடுத்துக்கலாம். அது இல்லாமல் வெறுவாயிலே வந்து சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கீரையோட கசப்பு தன்மை கொஞ்சம் கூட தெரியாது. நல்ல ஒரு டேஸ்ட்டான ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த முருங்கைக்கீரையை வெறுமனே சாப்பிட்றது இல்லாமல் இன்னொரு ரெசிபி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக பார்த்திங்கன்னா நான் ஒரு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். அரிசி மாவில் சீக்கிரம் வண்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் அதில் வந்து மிளகு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பண்ணுறதுனால அரிசி மாவில் வண்டு பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச அந்த முருங்கைக்கீரையில் நம்ம ஒரு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக அதிலே வதக்கி கொடுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பு வந்து ஆனில் இருக்க வேணாம், அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம முருங்கைக்கீரையோட மிக்சிங்க்காக தான் இதை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து வேணுமோ அந்த அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட், நல்ல சூப்பரான டேஸ்ட்டுக்காக நான் வந்து கொஞ்சமாக வந்து ஒயிட் சுகர் வந்து சேர்க்குறேன். இது வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் வறுத்துட்டிங்கன்னா அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா அந்த சக்கரெல்லாம் நல்லா மெல்ட் ஆகிருக்கும். பாதி மெல்ட் ஆகிட்டு இருக்கும், பாதி வந்து க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி பவுலில் போட்டு வச்சுட்டு குழந்தைங்களுக்கும் சரி நமக்கும் சரி சாப்பிட்டோன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.